அண்ணா, இங்க வா, சீக்கிரம் வாவே.
என்ன விஷயம்டா தம்பி, உனக்கு தேன் கிடைச்சதா?
இல்ல, அங்க கொஞ்சம் பாரு.
என்னடாச்சு? வா. ஆஹா, என்ன அழகா இருக்கு.
இரு அண்ணா, நான் போய் மத்த நண்பர்களையும் கூட்டு வரேன்.
வசந்த காலம் பிறந்துடுச்சு.
வாவ், கடைசியில வசந்த காலம் வந்துருச்சே. ஏஹே,
ஆ,
ஆஹா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நாம நாளைக்கு இந்த வசந்த காலத்துல இந்த பூக்களை எல்லாம் வரவேற்கலாம்.
என்ன முட்டாள்தனமான ஐடியா இது.
ஆமா, வரவேற்கலாம்.
என்ன முட்டாள்தனமான ஐடியா!
ஏய், ஒரு நிமிஷம் நில்லுங்க, ரொம்ப ஜாலியா இருக்கும், சொல்றதை கேளுங்க. அப்ப இன்னொன்னு இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச சுவையான பழங்களை நான் தயார் பண்ணா அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? நல்லா இருக்கும்ல?
என்ன
அது சூப்பரா இருக்கும்.
கவனமா கேளுங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஒரு சின்ன வேலை செஞ்சு கொடுக்கணும். பப்ளு டப்ளு, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிண்டுக்கு தகவல் கொடுத்துருங்க. பாபு, பழங்களை ஏற்பாடு பண்ண வேண்டியது உன்னுடைய பொறுப்பு.
உத்தரவு மகாராஜா.
சரி, எல்லாமே முடிவாயிடுச்சு. ம்.
இதுக்கு முன்னாடி இங்க வந்த மாதிரியே எனக்கு தோணவே இல்லையே. ஆ, ஆஹா, எம்புட்டு ஒரு அழகான மரம் இது. இதை வெட்டுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா எனக்கு கொடுத்த வேலையை நான் கண்டிப்பா செஞ்சே ஆகணுமே. சரி, இப்ப வெட்டுற வேலையை நாம ஆரம்பிக்கலாம். என்னடா ஆச்சு இதுக்கு? இது வேலை செய்ய மாட்டேங்குதே. என் ஒண்ணுக்கும் உதவாத துரு புடிச்ச செயின்சா, என் வேலையை நீ நாசமாக்கிட்டியே. ஹலோ, யாருப்பா அது?
நான் தான் உன்னோட பாஸ்.
எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு நீ திரும்பவும் என் வேலையை முடிக்கலையா? உதவாக்கற, நீ கொடுத்த வாக்க நீ மறந்துட்டியா என்ன? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்லைங்கய்யா. அது என் செயின்சா ரிப்பேர் ஆயிடுச்சு. அதாவது அந்த காட்டு விலங்குங்க என் செல்ல செயின்சாவை ரிப்பேர் ஆக்கி பிடிச்சிங்க.
அதுங்க உன்னை விட்டு இன்னும் போகவே இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அதுங்கெல்லாம் உன்னை விட ரொம்பவே புத்திசாலியா இருக்கு, தெரியுதா?
கண்டிப்பாங்க ஐயா.
இப்ப இதுதான் உனக்கு முதல் வேலை. எப்படியாவது அந்த காட்டுல இருந்து அந்த விலங்குங்க எல்லாத்தையும் விரட்டி விட்டுரு.
ஓகே சார்.
அவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. ஆனா அவங்க நமக்காக இதெல்லாம் பண்றாங்க. என்னால இத நம்பவே முடியல. இது நம்ம வாழ்க்கையோட ரொம்ப முக்கியமான நாளா இருக்க போகுது.
இதுங்க இங்க என்ன பண்ணுதுங்க?
இது எல்லாத்தையும் என்னால நம்பவே முடியல.
அந்த பூக்களை வரவேற்கிற பார்ட்டியில என்ஜாய் பண்ணுனா ரெஸ்ட் எடு, என்ஜாய் பண்ணு.
முதலாளி இதுங்க கதையை மொத்தமா முடிக்க சொல்லியிருக்காரே. நான் சீக்கிரமா ஏதாவது ஒரு வழியை யோசிச்சாகணும். ஒரு நிமிஷம், இதுங்க இப்போ உங்களை பத்தியா பேசினாங்க? ஆ, ஐடியா வந்துருச்சு. நேத்து நான் உருவாக்கின எந்திரம் என்னோட வேலையை ரொம்ப சுலபமாக்க போகுது. இது எனக்கு கை வந்த கலையாச்சே.
இந்த அழகான வசந்த காலத்தையும் உங்களையும் இங்க வரவேற்கிற இந்த ஆண்டோட அழகான பருவ காலத்தை கொண்டாடுறதுக்கான நேரம் வந்துருச்சு. இது நான் வந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய முதல் வசந்த காலம். இந்த கூட்டத்தோட தலைவனா நானு உங்க எல்லாரையும் என்னுடைய முக்கிய விருந்தாளியா வரவேற்கிறேன்.
போகட்டும் விடு. அவங்க யாருக்கும் உன்னோட சொற்பொழிவுல எந்த அக்கறையுமே இல்ல.
என்ன முடிச்சிடு.
கொஞ்சமாவது மரியாதைனா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பப்ளு, என்கிட்ட இப்படி நடந்துக்கிறதுக்கு உனக்கு எப்படி தைரியம் வந்தது?
வணக்கம் நண்பர்களே. வணக்கம்.
உனக்கு என்ன வேணும்? எதுக்காக இங்க வந்திருக்க?
கோவப்படாதீங்க, நான் இங்க சமாதானத்துக்கு தான் வந்திருக்கேன். நானும் உங்க கூட இந்த பார்ட்டியில சேர்ந்துக்கலாமா? உங்களுக்காக நான் இங்க என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
சாப்பாடு.
என்ன,
நாங்க ஒரு விளையாட்டு விளையாடணுமா?
ஆனா முதல்ல சாப்பிடணும்.
இது சாப்பிடறத விட ரொம்ப ஜாலியா இருக்கும்டா. இந்த விளையாட்டு உங்களை அப்படியே மயங்க வச்சிரும். இப்போ நான் வந்து மோள வாசிக்க போறேன். அதை நிறுத்தும் போது இது யார் கையில இருக்கோ அவங்க இங்க வந்து ஏதாச்சும் பண்ணி காட்டணும். அப்படி அவங்க எதையுமே பண்ணலனா மூணு முறை இந்த சர்பத்தை குடிச்சாகணும். சரியாடா?
அப்படின்னா உணவு இல்லையா?
சாப்பாடை மறந்துடுறா. இது வந்து விசேஷமான என்னோட பழங்கள் போட்ட சர்பத்து.
சர்பத்தா? ஒரு நிமிஷம். ஆனா நாங்க உன்னை எப்படி நம்புறது? நீ ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நிறைய முறை எங்களை ஏமாத்தி இருக்க.
என்னால உங்களுக்கு ஆதாரம் காட்ட முடியும். பாத்தீங்களா, நான் இந்த சர்பத்தை குடிச்சு விட்டேன். எனக்கு ஒண்ணும் ஆகலையே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
என்ன? சரி, ஓகே, எங்களை
பிரமாதம் இல்ல. இந்த சர்பத்தை பல அரிய வகை பழங்களை வச்சு உருவாக்கி இருக்கண்டா. யாராலையும் இதை கண்டிப்பா குடிக்காம இருக்கவே முடியாது. ஒருவேளை எல்லாமே என்னோட திட்டப்படி நடந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த மூளை இல்லாத மிருகங்களால சரியா நடக்க கூட முடியாது. அப்புறம் நான் இதுங்களோட கதையை முடிச்சிடுவேன்.
கிடைச்சிடுச்சு.
போடா தோடியா பப்ளு, வந்து ஏதாச்சும் சீக்கிரம் பண்ணி காட்டு.
நீங்க எல்லாரும் இவ்வளவு சொல்றீங்கன்னா நான் இதையே குடிச்சிடுறேன். ஓகே, என்ன கொஞ்சம் மன்னிச்சிடு.
என் காது ஜவ்வு கிழிஞ்சு வச்சு போல இருக்கேன்.
இதுவும் ஒரு திறமை.
என்னையே இப்படி பண்றியாடா குண்டா, எனக்கும் நேரம் வரும்டா.
பப்ளு.
மாட்டிக்கிட்டேன்.
ஓ சரி, நான் ஒரு மாயாஜாலக்காரன். இப்ப என்னுடைய மாயாஜாலத்தை நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க.
நான் பார்த்துட்டேன்.
என்ன டப்ளு?
ஏ,
யா ஹே
சரிடா டப்ளு, இப்ப நீ இங்க என்னடா பண்ண போற?
எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. எனக்கு என்ன சர்பத் வேணும்?
ஒருத்தங்களால எதுவும் பண்ணி காட்ட முடியலன்னா அவங்க மூணு முறை சர்பத்தை குடிக்கணும்.
நான் தோத்துட்டேன். எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வரவே மாட்டேங்குது.
சரி, அப்ப நீ மூணு முறை இந்த சர்பத்தை குடிச்சாகணும்.
நீ சொன்னா நான் குடிச்சிடுறேன். இதை விடு, இதை நான் மொத்தமா குடிச்சிடுறேன்.
நீ மொத்த சர்பத்தையும் குடிக்க போறியா?
எனக்கு ஒரு கிளாஸ் கூட கிடைக்கல.
ஆமா, இப்படி பண்ணக்கூடாது.
நிறுத்து, மொத்தமா
டப்ளு மொத்தமா
ஆமா, நான் சொல்றத கேளு கேளு கேளு,
குடிக்காத, கொஞ்சம் கொஞ்சம் வை,
குடிக்காத, தயவு செஞ்சு குடிக்காத,
குடிக்காத குடிக்காத
கொஞ்சம் கொஞ்சம் வை.
குடிக்காத, குடிக்காத.
குடிக்காத.
என்னோட திட்டம் ரொம்ப நல்லா வேலை செய்யுதே. எல்லாரும் குடிச்சு விட்டு இங்கேயே மயங்கி விழ போறாங்க. வாவ், பிரமாதம். இப்ப திரும்பவும் நீங்க எல்லாரும் என் வலையில மாட்டிக்கிட்டீங்களாடா? என்கிட்ட மோதுறது ஒண்ணும் அவ்வளவு நல்லது கிடையாதுடா முட்டா பசங்களா.
வேட்டைக்காரா, உன்னை சும்மா விட மாட்டேன், நீ ரொம்ப கெட்டவ.
நீங்க என்ன என்ன முதல் தடவையா சந்திக்கிறீங்களா? அப்படின்னா சரி, உனக்கு என் மேல அவ்வளவு வெறுப்புன்னா முதல்ல உன்னையே இங்க இருந்து அனுப்பிடுறேன்டா.
ஆ ஆ ஆ ஆ.
நீங்க ரெண்டு பேரும் எப்படி இன்னமும் திடமா நின்னுகிட்டு இருக்கீங்கடா?
ஏய், எங்களுக்கு ஒண்ணும் ஆகல. நீ கவனிக்கலன்னு நினைக்கிறேன். எங்க வயித்துக்கு எதுவும் ஆகாது.
உன் வேலையை நீ காட்டிட்டல. நீ என்ன நோக்கத்தோட வந்தன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. எங்க எல்லாரையும் நீ முட்டாளாக்கிடலாம் நினைச்சியாடா?
எனது நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னே எனக்கு ஒன்றும் புரியலையே.
அது என்னவா வேணாலும் இருக்கட்டும், ஆனா இதுதான் நான் குடிச்சதுலயே சுவையான சர்பத்தா இருந்தது. அவனை விடாத, புடி. இப்போ உன்னால முடிஞ்சா தப்பிச்சு காட்டு.
நான் இவ்வளவு சீக்கிரமா தோத்து போயிடுவேன்னு நீங்க ரெண்டு பேரும் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா முட்டா கரடிகளே, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கடா. இந்தாங்கடா இன்னொரு சுவையான விஷயம்.
ஓ
டேய் அண்ணா, எனக்கு தூக்கம் வருதுடா.
நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மரத்துல மருந்து வச்சிருந்தேன்டா. ஆனா இன்னைக்கு இந்த மரம் உங்களை காலி பண்றதுக்கு உதவியா இருக்கும்னு யாரு நினைச்சா? நீங்க சுவாசிச்ச இந்த கேஸ் எல்லாமே ஆயிரம் தூக்கத்தை வரவழைக்கிறதுடா. புரிஞ்சுதாடா சரியா? இப்போ உனக்கு அந்த வானத்துக்கு மேலேயே பறக்கிற மாதிரி இருக்குது இல்ல? கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம், நான் அப்படியே சும்மா விட்டுடுவேனா? நான் இதுல இன்னொன்னத்தையும் கலந்துருக்கேன்டா. யாராவது அடகா யாருன்னு கேட்கறல்ல?
நான் தான் உன் பாஸ். நான் கேட்ட பொருட்கள்லாம் எப்ப கிடைக்கும்?
அது வந்து முதலாளி கோவப்படாம கேளுங்க, என்கிட்ட ஒரு சூப்பரான நியூஸ் இருக்கு.
நீ சொல்றது எதுவுமே எனக்கு கேட்கல. என்ன உளறிக்கிட்டு இருக்க?
ஐயோ முதலாளி, இந்த செய்தியை கேட்டீங்கன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அந்த உருப்படாத கரடிகளையும் அதுகளோட நண்பர்களையும் நான் மொத்தமா இங்க புடிச்சு வச்சிருக்கிறேன். ஆமாமா, உண்மையாதாங்க ஐயா.
சீக்கிரமா அதுகளை எனக்கு அனுப்பி வை. நான் மார்க்கெட்ல அதுகளை நல்ல விலைக்கு வித்துடுறேன். உனக்கும் கொஞ்சம் மலாய் கிடைக்கும்.
மலாயா?
இப்போ நான் ரொம்ப பெரிய பணக்காரனாக போறேன். நான் ஒரு பணக்காரன், நான் ஒரு பணக்காரன், நான் ஒரு பணக்காரன் ஆயிட்டேன். ஏ
அடே மடையா, இந்த கேஸோட பாதிப்பு எப்படா இறங்கும் சொல்லு சொல்டா.
சாயந்தரத்துக்குள்ள இறங்கிடுடா நண்பா.
வாவ், இந்த பூக்கள் எவ்வளவு அழகா இருக்கு. என்னை இப்படியே விட்டா நான் அப்படியே படுத்துட்டு இந்த பூக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
அதை தவிர நம்மளால வேற என்ன பண்ண முடியும்?
வாவ், எவ்வளவு ஒரு அற்புதமான மரம் இது. வேலையை ஆரம்பிப்போம். ஆஹா, இது உடஞ்சு போச்சா? இது மட்டும் தான் பாக்கி இருந்தது. இப்போ நான் இதை வச்சு இது மொத்தத்தையும் வெட்டி போட்டுடுறேன். மரத்தை எப்படி வெட்டணும்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன்டா. ஆ ஓ இது பிரமாதம் இல்ல. இதை வெட்டுறதுக்கு இதுவே போதும். யோ என்னது? ஓ,
என்ன உனக்கு ஆச்சரியமா இருக்கா?
இது என்னதுடா இது?
நீ என் நாட்டு மக்களை வெட்டி இந்த பூமியே நாசமாக்கிட்டு இருக்க. நாங்க ஒரு காலத்துல கம்பீரமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா நாங்க இப்ப பேசக்கூட தயங்கி நிக்கிறோம். நான் தான் இந்த மரங்களின் சக்தி வாய்ந்த மகாராஜா. இதுக்கு மேல என்னால கொஞ்சம் கூட பொறுத்துக்கிட்டு இருக்கவே முடியாது. நான் சொன்னது புரிஞ்சுதா இல்லையா? இனிமே உன்னால எங்களை எதுவுமே பண்ண முடியாது.
அப்படி பண்ணா
பண்ணினேனா உன்னுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிடும்.
மனுஷங்களை மாதிரி பேசுற மரமா? அடே லக்கானி, ரொம்ப மூலக்காரதான்டா. இப்போ இந்த மரத்தை மட்டும் நான் வெட்டணும்னா போதும், அதுக்கப்புறம் நான் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவேன். அப்புறம் யார்கிட்டயும் கை கட்டி வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது.
ஏய், என்னை விட்டு போகாத.
வா, சரி, இங்க பாரு, நான் வாக்கு கொடுக்குறேன். இதுக்கப்புறமா எந்த ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டேன். ஆனா கடைசியா ஒரு முறை ஒன்றை மட்டும் நான் வெட்டிக்கிறேன். நான் மறந்தே போயிட்டேனே, இதுதான் இப்ப வேலை செய்யாதே.
உனக்கு எவ்வளவு தைரியம்?
என்ன மன்னிச்சிரு. ஆஹா, நீ என்ன பண்ற? எனக்கு கூசுது. இப்படி கிச்சு கிச்சு போட்டுறத முதல்ல நிறுத்து.
எழுந்திருங்க என் நண்பர்களே, எல்லாரும் சேர்ந்து இவனுக்கு கிச்சு கிச்சு முட்டுங்க.
ஆஹா, இங்க என்ன நடக்குது? என்ன விட்டுருங்க. வெறும் கனவு தான்டா. ஆனா இதெல்லாம் உண்மை மாதிரியே இருந்தது. ஒருவேளை இந்த மரங்களின் ராஜா என் கனவுக்குள்ள வந்து என்ன பயமுறுத்தினானா? ஓஹோ ஆண்டவா, இப்ப என்னடா காப்பாத்திக்க இந்த காட்டுல இருக்கிற எல்லா மரங்களையும் வெட்டியாகணுமே.
டேய் அண்ணா, அவன் சொன்னதை கேட்டியா? அவன் அந்த மரத்தெல்லாம் வெட்ட போறானா? இப்ப என்ன பண்றது?
என்னது, எல்லா மரத்தையுமா?
ஆமா ஆமா.
உண்மையை சொல்றீங்களா? சரி, ஆரம்பத்துல இருந்து சொல்லுங்க.
அந்த லக்கன் கெட்ட கனவு கண்டான். அப்புறம் மொத்த காட்டையும் வெட்ட போறதா பேசிக்கிட்டு இருந்தான். அவனோட மூளை மொத்தமா மழுங்கி போயிடுச்சு.
அவன் ஏதோ மரங்களுக்கு ராஜான்னு பேசிட்டு இருந்தான். ஒருவேளை அது மட்டும் உண்மையா இருந்தா சூப்பரா இருக்கும்.
சரியா சொன்ன. நம்மளால அவனோட கனவை நிஜமாக்க முடியும்.
தூங்குறதுக்கு முன்னாடி இது மாதிரி பால் குடிச்சுட்டு தூங்கினா எனக்கு கெட்ட கனவெல்லாம் வராதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப நம்ம போய் படுத்து தூங்குவோம்.
இந்த நிலவை பார்க்க எவ்விட்டு அழகா இருக்கு. நான் இங்க வெளியில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இங்க என்னடா நடக்குது? ஆ ஆ கண்டிப்பா நான் ஏதாவது கனவு தான் கண்டுகிட்டு இருக்கணும். பால் குடிச்சும் எந்த பிரயோஜனமும் இல்லையே. என்கிட்ட போய் சொல்லிட்டீங்க மம்மி. ஆ ஆ ஆ ஆ ஆ இங்க என்னடா நடக்குது?
நான் தான் மரங்களின் ராஜா.
என்ன மரங்களின் ராஜாவா? ஐயோ, என்ன மன்னிச்சிருங்க மரங்களின் ராஜா. நான் எந்த மரத்தையுமே வெட்டல, என்ன நீங்க மன்னிச்சிருங்க.
அடே மரம் வெட்டி, நீ என்ன யோசிச்சுட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும்டா. நீ மொத்த காட்டையும் வெட்ட நினைக்கிற. உன்னால இந்த மரங்களின் ராஜாவை முட்டாளாக்க முடியாது.
என்னைய மன்னிச்சு விடுங்க, நான் வாக்கு கொடுக்குறேன், அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. ஆ, ஒரு நிமிஷம். ஒருவேளை இது வெறும் கனவுன்னா நான் எதுக்காக பயப்படுறேன்?
நான் எப்படிடா உன்னை நம்புறது? உன்னால யாருக்கும் நல்லதே நினைக்க முடியாது. நீ மனசளவுல ரொம்ப கெட்டவன்.
எனக்கு உன்னோட நம்பிக்கை பத்தியெல்லாம் கவலை இல்லடா. இது ஒன்றுத்துக்குமே லாயக்கே இல்ல. நான் ஆரம்பத்திலேயே இதை பயன்படுத்தி இருக்கணும்.
<laughs>
என்ன
என்னாச்சு? உன் ஆயுதங்கள் எதுவும் உனக்கு பயன்படலையா? எதுக்கு நீ ரொம்ப வெக்கப்படணும்?
இது வெறும் ஒரு கனவுதான்.
இது உனக்கு ஒரு கனவுன்னு தோணுதா?
இல்ல, கனவுலாம் எனக்கு தோணல. ஒருவேளை என் கனவு உண்மையிலேயே நடக்குதா?
எங்க ஓடுற? நெல்லு.
என்னைய காப்பாத்துங்க.
என்னுடைய காட்டு மக்களே, வானிலிருந்து தாக்குங்க.
நல்ல வழியா தப்பிச்சு விட்டான்டா.
எல்லா மரங்களையும் வெட்ட போறியோ?
ஐயோ, அதுகிட்ட இருந்து தப்பிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அட கொஞ்சம் சும்மாறா. அட கிச்சு கிச்சு முட்டாத.
உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
ஐயோ வேணாம், ஐயோ வேணாம்.
அடே மரம் வெட்டுறவனே, நான் கட்டளையிடுறேன், இனி நீ ஒரு மரத்தை கூட வெட்டக்கூடாது.
நான் கண்டது எல்லாமே கனவுன்னு நினைக்கிறேன். ஆனா என் முகம் பிசு பிசுன்னு இருக்கே. அப்படின்னா இது ஒரு கனவு இல்லையா?
இப்போ இந்த மரம் வெட்டி பையன் கொஞ்ச நாளைக்கு மரம் வெட்ட மாட்டான். அப்படி வெட்டினா மரங்களின் ராஜா திரும்ப வர வேண்டியதா இருக்கும்.